விழுப்புரத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் மீது தாக்குதல், செயலர் மீது நடவடிக்கை எடுக்கக்கோரி புகார். விழுப்புரம் மாவட்டம் கானை ஒன்றியத்தைச் சேர்ந்த வெள்ளையாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவராக சரவணன் என்பவர் உள்ளார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அதே ஊராட்சியில் செயலராக பணிபுரிந்த ராமச்சந்திரன் தண்ணீர் வரி, வீட்டு வரி உள்ளிட்ட வரிவசூல் பணிகளில் முறைகேடு செய்ததாக ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் அவர் மீது புகார் அளித்திருந்தார். இந்த புகாரை தொடர்ந்து பிடிஓ ஜூலியானா ராமச்சந்திரனை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து ராமச்சந்திரனுக்கு இரண்டு மாத சம்பளம் பாக்கியாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் விழுப்புரத்திலிருந்து கானை நோக்கி சென்று கொண்டிருந்தபோது ராமச்சந்திரன் அவரது வாகனத்தை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மொபைல் போனால் தலைப்பகுதியில் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த சரவணன் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இது தொடர்பாக விழுப்புரம் மேற்கு காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்துள்ளார். மேலும் ஊராட்சி செயலர் ராமச்சந்திரன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கோரி மாவட்ட ஊரக வளர்ச்சித் துறை அலுவலர் மஞ்சுளா அவர்களிடம் சரவணன் புகார் அளித்தார். இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அலுவலர் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் சரவணன் எச்சரித்துள்ளார்.